வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான கோலம் பார்க்கலாம். இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இன்னொரு கோலம் சேனல் இருக்குதுங்க, ஈஸி கலர் கோலம்னு, அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஈஸியான கலர் கோலங்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த சேனலில் ரெண்டுமே கலந்தும் கொடுப்பேன். நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. என்னோடய பழைய வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலம் போட்டுடலாம், ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான சூப்பரான கோலங்க, பார்க்குறக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.